இங்கிலாந்தின் டாப் 10 பேய் இருக்கு என்று சொல்லப்படும் இடங்கள் இதோ. எண் 10, கென்டில் உள்ள பிளக்லி வில்லேஜ். ஒரு கிராமத்தில் அதிகமான பேய்கள் உள்ள இடம் என்று இது கின்னஸ் சாதனை படைத்துள்ளது. இங்கு 12 வித்தியாசமான பேய்கள் உலாவுகின்றன. எண் 9, தி ஏன்சியன்ட் ராம் இன். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இது ஒரு சுடுகாடு. இங்கு தூங்குவதற்கு இதன் உரிமையாளரே பயப்படுகிறார். பேய்கள் மக்களை இங்கு தாக்குவதாக கூறப்படுகிறது. எண் 8, பொண்டிஃப்ராக்டில் உள்ள 30 ஈஸ்ட் டிரைவ். இது பிளாக் மாங் என்ற பேயின் இல்லம். இந்த பேய் மக்களை முடியை பிடித்து இழுக்கும், மேலும் பொருட்களை தூக்கி எறியும். எண் 7, லண்டனில் உள்ள ஹைகேட் சிமெட்ரி. இது காட்டேரிகள் உள்ள இடமாக கருதப்படுகிறது. இரவில் சிவப்பு கண்கள் கொண்ட ஒரு உருவம் கல்லறைகளை சுற்றி வருவதை பார்க்கலாம். எண் 6, ஹாம்டன் கோர்ட் பேலஸ். இது கிங் ஹென்ரியின் அரண்மனை. அவரது மனைவி கேத்தரின் இங்கு இழுத்து செல்லப்பட்டு கொல்லப்பட்டார். அதே இடத்தில் இப்போதும் அவரது ஆவி கத்துவதை கேட்கலாம். எண் 5, லங்காஷயரில் உள்ள பெண்டில் ஹில். சூனியக்காரிகளுக்கு பெயர் போன இடம். இங்கு தூக்கிலிடப்பட்ட 10 சூனியக்காரிகளின் ஆவிகள் பழிவாங்க இப்போதும் சுற்றி வருகின்றன. எண் 4, வுட்செஸ்டர் மேன்ஷன். கட்டி முடிக்கப்படாத ஒரு மாளிகை. இங்கு ஒரு மிதக்கும் தலையையும் வாசலை காக்கும் ஒரு ரோமன் வீரனின் ஆவியையும் பலர் பார்த்துள்ளனர். எண் 3, தி ஸ்கிரிட் மவுண்டன் இன். இங்கிலாந்தின் மிக பழைய பப் இது. இங்கு 180 குற்றவாளிகள் தூக்கிலிடப்பட்டனர். வருகையாளர்கள் தங்கள் கழுத்தில் கயிறு இறுகுவது போல் உணர்கிறார்கள். எண் 2, போர்லி ரெக்டரி. இங்கிலாந்தின் மிகவும் பயங்கரமான வீடு இது. இங்கு ஒரு கன்னியாஸ்திரி சுவருக்குள் உயிருடன் புதைக்கப்பட்டார். அவரது ஆவி தோட்டத்தில் அழுது கொண்டு நடப்பதை பார்க்கலாம். கடைசியாக எண் 1, தி டவர் ஆஃப் லண்டன். கொடுமைப்படுத்திக் கொல்லும் இடம் இது. ராணி ஆன்னி போலினின் தலை இல்லாத ஆவி தன் தலையை கையில் வைத்துக் கொண்டு இங்கு உலாவுகிறது. இதில் எந்த இடம் உங்களை பயமுறுத்தியது? கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இதுபோல் வீடியோக்களுக்கு Follow செய்யவும்.